யூடியூபில் வந்த ஆடியோவும் மற்றும் சமூக வெளிதளத்தில் வந்த ஒரு ஆடியோவும் அண்ணன் பார்த்து கொள்வாரா என்று ஒரு ஆடியோ வெளியே வந்தது. கடந்த 87 நாட்கள் நான் சிறையில் இருந்தபோது ஒரு 10 முறை 11 முறை இந்த பாட்ஷா கார்த்தி அவர்கள் இங்கு எல்லோருக்கும் அறிமுகமானவர், இறந்த சகோதரருக்கும் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் எல்லோருக்கும் அறிமுகமானவர். 11 முறை என்னை சந்தித்த போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அண்ணே முத்து சரவணன் 3 பேரில் யாராவது ஒருவரை கொன்று விடுவேன் என்று மிகவும் ஒவ்வொரு முறையும் இதை அனைத்தையும் எனது சகோதரர்களிடம் ஒவ்வொரு முறையும் இப்போ அண்ணன் வந்து என்னை வந்து சந்திப்பாங்க. பார்த்திப அண்ணன் வந்து வாரத்தில் 2 முறை ஒரு முறை என்னை சந்திப்பாங்க. சந்திக்கும் போதெல்லாம் நான் இதை சொல்லியிருக்கேன். பார்த்திப அண்ணன்ட்ட கொஞ்சம் உஷாராரு, கேர்ஃபுல்லாரு, நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். அவனுங்க வந்து முதல் ஏமே என்னையே தான், ரெண்டாவது ஏமு நீ, மூணாவது அண்ணன் வந்து ஏமே கிடையாதுப்பா நடராஜ் அண்ணன். ஆனால் அவனுங்க ஏதோ ஒரு பேருக்காகவோ புகழுக்காகவோ தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் நம்மள்ட்ட வரமாட்டானுங்கடா, நீ இருறா அப்படின்ட்டாப்ல. எனக்கும் முத்து சரவணனுக்கும் சுமூகமான உறவு இருந்திருந்தால், நான் பணம் கொடுத்திருந்தால் இந்த ஆடியோ வெளியே வர்றதுக்கு உண்டான இந்த இடத்துல அந்த டாபிக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க. சரி, ஓகே, அது கூட பரவாயில்ல. வர்றதுக்குள்ள நான் வந்து மேட்ச் விளையாண்டுருவேன், உனக்கு ஒரு கேம், உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பேன்றதை உனக்குன்றதை கட் பண்ணிடுறாங்க. கிஃப்டாப்பா, என்ன கிஃப்ட்டுப்பா அப்படின்னு இவன் கேட்கிறான். யாரு? பாட்சா கார்த்தி. என்ன கிஃப்ட்டுப்பா அப்படின்னு கேட்கிறான். காவல்துறை இந்த ஆடியோ உண்மைன்னா இந்நேரம் என்னையோ அல்லது பாட்சா கார்த்தியோ விட்டு வச்சிருக்க மாட்டாங்கன்றதை மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். அண்ணன் அவர்கள் சிக்கிறாங்களா, இல்ல KRV அண்ணன் சிக்கிறாரா, இல்ல அந்த குடும்பத்தை சின்ன பின்னமா உடைக்க முடியுமா? ரைட், ஓகே, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுக்கிறோம். ரைட், ஓகே, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அட்வொகேட் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு ஆடியோ இருக்கான், நான் போய் கேட்கிறேன் அப்படின்னு. வெளியிட சொல்லுங்க, ஆடியோ எத்தனை ஆடியோ இருக்கோ வெளியிட சொல்லுங்க அப்படின்ற. நீதியின் பக்கம் அவர் சொல்கிறது போலவே, அந்த யூடியூபர் சொல்வது போலவே, பிரபல பத்திரிகையாளர் சொல்வது போலவே, நான் மதிக்கும் நீதி அரசர்கள், நான் வணங்கும் கடவுள், என் பிள்ளைகள் மீது சத்தியமாக எனக்கும் குடும்பம் இருக்கிறது என்று சொல்றார் இல்லையா, அது எல்லாத்து மேலேயும் நானும் சத்தியம் பண்றேன். அது எல்லாத்து மேலேயும் சொல்றேன், உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ஆடியோக்களும் நீங்க வெளியிடணும். என் மீது நம்பிக்கை இருந்தால், என் மீது உங்களுக்கு பாசம் இருந்தால், என் மீதான முழு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் என்னுடன் பயணிங்கள். அல்லது என்னை விட்டு விலகி செல்பவர்களை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்.
தொடங்கிவிட்டேன். நீதிமன்றத்தை நாடுவதற்கும் காவல்துறையை அணுகிவிட்டேன். டிப்ரமேஷன் ஷூட்டும் மற்றும் சிபிஐ என்கொயரியும் சிபிசிஐடி என்கொயரியும் கேட்டுள்ளேன். இது அனைத்தும் காவல்துறையிடம் சமர்ப்பித்து விட்டேன். என்னிடம் உள்ள அனைத்து ஆதாரங்களையும் நான் கொடுப்பேன். ஒரு நாளும் என்னை சார்ந்தவர்களுக்கோ என் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ நான் இதை புரிய வைக்க மாட்டேன். என்னை நாளையே உங்களுக்கு நல்ல ஒரு தகவல் வரலாம். நாளை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்து தகவல்களும் வரலாம். உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படுவார்கள். யூடியூபர் சொல்வது போல் நான் நேசிக்கும் நீதி அரசர்கள், நானும் நீதியைத்தான் நம்புகின்றேன். அந்த நீதி அரசர்கள் தண்டனை கொடுப்பார்கள். நாளை எனது அன்பான உறவுகளுக்கும் அன்பான தாமரை சொந்தங்களுக்கும் என்னுடைய கடைசி மூச்சு இருக்கும் வரை பதவியே இல்லை என்றாலும் தாமரையில் தான் நான் பயணிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதுடன், என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய உறவினர்களுக்கும் தயவு செய்து இந்த ஆடியோவை பற்றி கேட்பதற்காக எனக்கு யாரும் என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம். என் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் என்னுடன் பயணிங்கள். என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் என்னை விட்டு விலகி விடுங்கள். அதுவே எனக்கு நீங்கள் செய்கின்ற மிக பெரும் ஒரு பெரும் உதவி. இந்த இக்கட்டான தருணங்களில், இக்கட்டான நேரங்களில் எத்தனை ஆறுதல்களை என்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் சகோதரர்களும் எனக்கு நெகிழ்ச்சியான ஒரு தைரியத்தையும் ஒரு சந்தோஷத்தையும், நாங்கள் இருக்கிறோம் உங்கள் பின்னால், உங்களை பற்றி எனக்கு தெரியும் என்று நீங்கள் சொன்னதே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இன்று அதுதான் என்னை ஒரு உத்வேகமாக இன்னும் ஆக்கப்பூர்வமாக உறவுகளையும் நண்பர்களையும் அரசியல் ரீதியாகவும் என்னை வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்கின்றன. கடந்த வாரம் ஒரு யூடியூபில் வந்த ஆடியோவும் மற்றும் சமூக வெளிதளத்தில் வந்த ஒரு ஆடியோவும் அண்ணன் பார்த்து கொள்வாரா என்று ஒரு ஆடியோ வெளியே வந்தது. உண்மையிலேயே நான் ஒரு 2 நிமிடங்களுக்கு மேல் இந்த ஆடியோவை பற்றி எடுக்கப் போவதில்லை. என்ன காரணம் என்றால் அதற்கு மேல் அதில் உண்மையும் இல்லை, பேசுவதற்கு தகுதியான ஆடியோவும் இல்லை. என்னிடம் கடந்த 87 நாட்கள் நான் சிறையில் இருந்தபோது ஒரு 10 முறை 11 முறை இந்த பாட்ஷா கார்த்தி அவர்கள் இங்கு எல்லோருக்கும் அறிமுகமானவர், இறந்த சகோதரருக்கும் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் எல்லோருக்கும் அறிமுகமானவர், ஒரு ஆளுங்கட்சியின் ஒரு கவுன்சிலரும் கூட. 11 முறை என்னை சந்தித்த போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அண்ணே கூலிப்படையினர், அதாவது முத்து சரவணன் எப்படியாவது உங்களை தீர்த்து விடுவதாகவும், எப்படியாவது பார்த்திபனை கொன்று போவதாகவும், அல்லது மூத்தவராகிய அண்ணன் அவர்களையும் கொல்லப்போவதாகவும், 3 பேரில் யாராவது ஒருவரை கொன்று விடுவேன் என்று மிகவும் ஒவ்வொரு முறையும் இதை அனைத்தையும் எனது சகோதரர்களிடம் ஒவ்வொரு முறையும் இப்போ அண்ணன் வந்து என்னை வந்து சந்திப்பாங்க. பார்த்திப அண்ணன் வந்து வாரத்தில் 2 முறை ஒரு முறை என்னை சந்திப்பாங்க. சந்திக்கும் போதெல்லாம் நான் இதை சொல்லியிருக்கேன். அது அண்ணனுக்கும் தெரியும், அதே மாதிரி அண்ணன் மூத்தவருக்கும் தெரியும். நான் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். இந்த பாட்ஷா கார்த்தி பண்ண தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து உடனடியா அண்ணங்கிட்ட போய் நீ சொல்றியா அண்ணன், இல்லைண்ணே அண்ணன் நான் போய் சொன்னா பெரிய அண்ணன் வந்து கோச்சுப்பாங்க, ஏதாவது ஏடா கூடமா அவர் காதுலயே வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டாப்ல. அதுதான் அந்த பாட்ஷா கார்த்தி பண்ண தவறு. ஆனா எனக்கு நல்லது பண்ணணும்னு வந்து ஒரு ஒரு முறையும் சொன்னது எல்லாத்தையும் நான் அண்ணனுங்க 2 பேர்கிட்டயுமே சொல்லியிருக்கேன். அது அவங்க மனசாட்சிக்கு தெரியும், நான் சொன்னேன்னா சொல்லலையான்னு அந்த மனசாட்சிக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த சூப்பரண்டு ஒரு முறை வந்து வேற ஒரு கைதி வந்து வெளியே சென்ற ஒரு கைதி வந்து அந்த சூப்பரண்டு கிட்ட சொல்லும் போதும் அந்த சூப்பரண்டும் பார்த்திபண்ணனுக்கு நேரடியாக எச்சரிக்கை கொடுக்கிறார். அதன் பிறகு ஒரு முறை என்னுடைய வழக்கறிஞர் என்னை சந்திக்க வரும்போது அண்ணனும் பார்த்திபண்ணனும் இருக்காங்க. அப்ப நேரடியாகவே அவர் முன்னாடியே எல்லா தகவல்களையும் சொல்றோம். அவன்லாம் நம்மகிட்ட வரமாட்டான், அவளுக்கு அவ்வளோ தைரியம்லாம் இல்லை அப்படின்னு அவர் அண்ணன் வந்து ஒரு அவன் மேல உள்ள ஒரு நம்பிக்கை, சரி நம்ம என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு நம்ம கிட்ட வரப்போறான் அப்படின்ற நம்பிக்கை. கடைசியா இந்த பாட்சா கார்த்தி வரும்போது, ஆனா ஒரு வாரத்துல நடந்துரும் போல, இது டிபார்ட்மெண்ட்டும் கூப்பிட்டு அண்ணனெல்லாம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, நானும் டிபார்ட்மெண்ட்ல எல்லாமே சொல்லியிருக்கேன், நீங்க கொஞ்சம் பத்திரமா இருக்க சொல்லுங்க. என்கிட்ட சொல்லும் போது சிசியா பாபை ஜெயிலுக்கெல்லாம் வர வேணான்னு சொல்லுங்க, கூட்டு வர வேணான்னு சொல்லுங்க, அவனுங்க வந்து இங்கேயே சிசியா பாபா அடிப்பேன்னு சொல்றாங்க. அவனும் சிஷ்யா பாபும் என்னுடைய தம்பி தான். திருந்தி வாழக்கூடிய அவன் இளம் வயதுல ஏதோ தவறுகள் செஞ்சிருப்பான், ஆனா திருந்தி வாழணும்னு நினைச்சா அவனும் என் தம்பி தான். அப்ப நான் பார்த்திபன்ட்டே சொல்றேன், அவனை இனிமே இங்க கூட்டு வராத, அவனுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு வந்து நான் சொல்றேன். சொன்னதுக்கு அப்புறம் பார்த்திபன்ட்ட கொஞ்சம் உஷாராரு, கேர்ஃபுல்லாரு, நம்ம ரொம்ப உஷாரா இருக்கணும். அவனுங்க வந்து முதல் ஏமே என்னையே தான், ரெண்டாவது ஏமு நீ, மூணாவது அண்ணன் வந்து ஏமே கிடையாது நடராஜ் அண்ணன். ஆனா அவனுங்க ஏதோ ஒரு பேருக்காகவோ புகழுக்காகவோ தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் நம்மள்ட்ட வரமாட்டானுங்கடா, நீ இருறா அப்படின்ட்டாப்ல. சரின்னு நானும் இது எல்லாமே தெரியும். கடைசியா பாட்சா கார்த்தி வந்து பார்க்கும்போது சொன்னப்ப ஒரு வாரத்துல பண்ணிடுவாங்க போலனே, இந்த மாதிரி தகவல் இருக்கு. உடனே அண்ணனையும் கூப்பிட்டு சொல்றேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்றேன், டிபார்ட்மெண்ட்ல போய் சொல்லிடுறா, எல்லா நம்பரையும் கொடுத்துட்றா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றேன். சரிண்ணா நான் கொடுத்துறேண்ணே, எல்லாத்தையும் பண்றேண்ணே. சரிப்பா நீ அவங்ககிட்ட கொஞ்சம் பேசு. யார்கிட்ட? இந்த முத்து சரவணன்ட்ட பேசு. இங்கதான் இந்த ஆடியோ வருது. முத்து சரவணன்ட்ட பேசு, என்னன்னு பேசுன்னு சொல்றேன்னு சொன்னா 2 வருடங்கள் எந்த வழக்கும் இல்லாம, ஒரு சிறு வழக்கு கிரிமினல் வழக்குகளும் இல்லாம இருக்க சொல்லு, நான் 110 இல்லாம பாத்துக்கிறேன், போலீஸ்ல அவனை மறுபடியும் தொந்தரவு இல்லாம பாத்துக்கிறேன், அவனுக்கு என்னென்ன ஹெல்ப் வேணுமோ எல்லாத்தையுமே நான் பண்ணி தரேன், அவனை ஒரு பிஸ்னஸ் மேனா ஒரு வியாபாரியா நான் உட்கார வைக்கிறேன், திருந்தி வாழ்றதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி நாங்க என்ன தப்பு பண்ணோம், நாங்க என்ன செஞ்சோம், ஏன் எங்கள்கிட்ட வரணும்னு நினைக்கிறான், எங்க 3 பேர்கிட்டயும் வர வேணான்னு சொல்லு, எங்க ஃபேமிலி கிட்ட வர வேணான்னு சொல்லு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லு. இத பாட்சா கார்த்தி போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு பாட்சா கார்த்தி? அந்த ஆடியோ பாதியில இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது, முன்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆகல. விசுவாசம், அவர் விசுவாசத்துக்காக போராடுறாரு அப்படின்னு ஒரு இது. அப்ப என்னை பார்த்துப்பாரா, நான் அவருக்காக தான் இதை பண்றேன், அவருக்காக தான் இந்த விஷயத்தை செய்யறேன், அவர் என்னை பார்த்துப்பாரா, எனக்கு சப்போர்ட் பண்ணுவாரா? கண்டிப்பா பண்ணுவாரு, உனக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு. ஒரு வாரத்துல அண்ணன் வந்துருவாங்க, வந்த உடனே நீயே அவர் லைன்ல போ, நீயே அவர்கிட்ட பேசு அப்படின்னு சொல்றான். அப்புறம் என்ன சொல்றான், இல்ல இல்ல வேணாம், நான் போய் போன் போட்டு தரேன், நீ பேசு, ஒரு வாரத்துல நாளைக்கு ஒரு கேஸ் முடிஞ்சிடும், அடுத்து ஒரு கேஸ் முடிஞ்சிடும், வந்துருவாங்க. சரி, நான் போன் போட்டு தரும்போது நீ அவரை கலாய்க்க கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை, கோபமா பேசாத, கலாய்க்காதன்னு ஒரு வார்த்தை வருது அந்த ஆடியோலயே. இந்த யாரு வெளியிட்டாங்களோ அந்த ஆடியோலயே இந்த வார்த்தை வருது. சரி, எனக்கும் முத்து சரவணனுக்கும் சுமூகமான உறவு இருந்திருந்தால், நான் பணம் கொடுத்திருந்தால் இந்த ஆடியோ வெளியே வர்றதுக்கு உண்டான, இந்த இடத்துல அந்த டாபிக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க. சரி, ஓகே, அது கூட பரவாயில்ல. அந்த ஆடியோ 4 இடத்துல எடிட் பண்ணியிருக்காங்க, 4 இடத்துல கட் ஆகுது. இது நல்லா போலீஸுக்கும் நல்லாவே தெரியும். அடுத்து இன்னொரு டாபிக் வருது. அண்ணன் வர்றதுக்குள்ள நான் வந்து மேட்ச் விளையாண்டுருவேன், உனக்கு ஒரு கேம், உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பேன்றத உனக்குன்றதை கட் பண்ணிடுறாங்க. உனக்குன்றதை கட் பண்ணிட்டு கிஃப்டாப்பா, என்ன கிஃப்ட்டுப்பா அப்படின்னு இவன் கேட்கிறான். யாரு? பாட்சா கார்த்தி. என்ன கிஃப்ட்டுப்பா அப்படின்னு கேட்கிறான். உடனே அவன் சொல்றான் சிசியா. ஓ, சிசியாவை அடிச்சிருவீங்களான்றான். என்ன பகைன்னு கேட்டா சிசியாவுக்கும் இவனுக்கும் ஏதோ ஒரு முன்னாடி ஒரு பகை ஏதோ இருந்திருக்கு. அது என்ன பகை என்னன்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நான் அதை கேட்டுக்க மாட்டேன். நான் இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் யார்கிட்டையும் என்கரேஜ் பண்ணிக்க மாட்டேன். நான் என்னால் முடிஞ்சா சிலருக்கு உதவியா இருப்பேன், சிலர். இதுதான் இந்த ஆடியோவோட கான்வர்சேஷன். வேற நிறைய ஆடியோக்கள் இருக்குன்னு வந்து அடுத்து இதெல்லாம் முடிச்சிட்டோம். இதுல உண்மை தன்மைகள் நாளையோ நாளை கழிச்சோ உண்மையான குற்றவாளிகள் யார், யார் யார் இதுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, யார் யார் இதுக்கு பணம் கொடுத்தாங்க, காவல்துறை கரெக்டா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை ரொம்ப நேர்மையா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை இந்த ஆடியோ உண்மைன்னா இந்நேரம் என்னையோ அல்லது பாட்சா கார்த்தியோ விட்டு வச்சிருக்க மாட்டாங்கன்றத மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். காவல்துறை ஒன்றும் அவ்வளவு முட்டாள் கிடையாது. சரி, இதையெல்லாம் காரணம் சில சூழ்ச்சிகள் பின்றாங்க. இந்த சூழ்ச்சி வலையில யார் யார் சிக்கிறா? அண்ணன் அவர்கள் சிக்கிறாங்களா, இல்ல KRV அண்ணன் சிக்கிறாரா, இல்ல அந்த குடும்பத்தை சின்ன பின்னமா உடைக்க முடியுமா? ரைட், ஓகே, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுக்கிறோம். ரைட், ஓகே, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு யூடியூபர் என்னைய வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஆடியோ இருக்கு, வெளி வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஆடியோ இருக்கு, வெளியிட போறோம்னு ஒருத்தர் பேசுறாங்க. அது ஒரு அட்வொகேட் பேசுறாரு. அந்த அட்வொகேட் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு ஆடியோ இருக்கான், நான் போய் கேட்கிறேன், வெளியிட சொல்லுங்க.
ஆடியோ எத்தனை ஆடியோ இருக்கோ வெளியிட சொல்லுங்க அப்படின்ற முதல். அதுக்கப்புறம் அவங்க வந்து வருது. முதல் ஆடியோ வரும்போது 27 ஆடியோக்கள் இருக்கு, நாங்க வெளியிடுவோன்றாங்க. இரண்டாவது காணொளி வருது, 77 ஆடியோக்கள் இருக்கு, நாங்க வெளியிடுவோன்றாங்க. மூன்றாவது நேத்து வருதுன்னு நினைக்கிறேன், 127 ஆடியோன்னு ப்ரோமோல வருது. உள்ள போனா 77 ஆடியோ அப்படின்னு சொல்றாங்க. 177 எங்க இருக்கு, 127 எங்க இருக்கு, 27 எங்க இருக்கு? நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் நீதியின் பக்கம் அவர் சொல்கிறது போலவே, அந்த யூடியூபர் சொல்வது போலவே, பிரபல ஊடகவியலாளர் சொல்லுவது போலவே, பிரபல பத்திரிகையாளர் சொல்வது போலவே, நான் மதிக்கும் நீதி அரசர்கள், நான் வணங்கும் கடவுள், என் பிள்ளைகள் மீது சத்தியமாக எனக்கும் குடும்பம் இருக்கிறது என்று சொல்றார் இல்லையா, அது எல்லாத்து மேலேயும் நானும் சத்தியம் பண்றேன். அது எல்லாத்து மேலேயும் சொல்றேன், உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ஆடியோக்களும் நீங்க வெளியிடணும். ஒரு ஆடியோ கூட மிஸ் பண்ணக்கூடாது. நீங்க உண்மைக்கு பின்னாடி நிக்க மாட்டேன்னு சொல்றீங்க, நீதியின் பக்கம் நிப்பேன்னு சொல்றீங்க. நீங்க நீதியின் பக்கம் நிக்கணும், அதுதான் என்னுடைய ஆசையும். எல்லா ஆடியோவும் எடிட் பண்ணாம தெளிவா விடுங்க. யாரையும் காப்பாற்றணும் நோக்கத்தோட செயல்படாதீங்க. மொத்த ஆடியோவும் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை. அது நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த ஆடியோவுக்கான விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன். இனிமேல் கடைசியாக உங்கள்கிட்ட கேட்கிற ஒரே விஷயம்தான், என் மீது நம்பிக்கை இருந்தால், என் மீது உங்களுக்கு பாசம் இருந்தால், என் மீதான முழு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் என்னுடன் பயணிங்கள். அல்லது என்னை விட்டு விலகி செல்பவர்களை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அது என்னுடைய குடும்பமாக இருந்தாலும் எனக்கு மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. எந்த விஷயத்திலையும் நான் யாரையும் உதவி கோர மாட்டேன். காவல்துறையை முழுமையாக நம்புகிறேன். காவல்துறை மட்டும்தான் இதற்கு, நீதித்துறை மட்டும்தான் இதற்கு தீர்வு கொடுக்க முடியும். காவல்துறை மட்டும்தான் இதற்கு தீர்வு கொடுக்க முடியும். காவல்துறை முழுமையாக நம்புகிறேன். காவல்துறை பக்கம் மட்டும்தான் நிற்பேன். இந்த வழக்கு, இந்த ஆடியோவுக்காக தொடங்கிவிட்டேன். நீதிமன்றத்தை நாடுவதற்கும் காவல்துறையை அணுகிவிட்டேன். காவல்துறைக்கு என்னுடைய இந்த ஆடியோ சம்பந்தமாக டிப்ரமேஷன் ஷூட்டும் மற்றும் சிபிஐ என்கொயரியும் சிபிசிஐடி என்கொயரியும் கேட்டுள்ளேன். இது அனைத்தும் காவல்துறையிடம் சமர்ப்பித்து விட்டேன். என்னிடம் உள்ள அனைத்து ஆதாரங்களையும் நான் கொடுப்பேன். ஒரு நாளும் என்னை சார்ந்தவர்களுக்கோ என் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ நான் இதை புரிய வைக்க மாட்டேன். என்னை புரிந்து கொண்டால் என்னுடன் பயணிக்க நான் உடன்படுவேன். இல்லை என்றால் உங்களை விட்டு நிரந்தரமாக விலகிவிடுவேன். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளக்கூட முடியாது. என்னை பார்க்க கூட நான் அனுமதிக்க மாட்டேன். காலம் ஒரு நாள் அனைத்திற்கும் பதில் சொல்லும். காவல்துறை அனைத்திற்கும் பதில் சொல்லும். காவல்துறை இந்த எஃப்ஐஆரை மறுபடியும் விசாரிக்கும். குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். நாளையே உங்களுக்கு நல்ல ஒரு தகவல் வரலாம். நாளை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்து தகவல்களும் வரலாம். உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படுவார்கள். நான் காவல்துறையும் நீதித்துறையும் நம்புகிறேன். யூடியூபர் சொல்வது போல் நான் நேசிக்கும் நீதி அரசர்கள், நானும் நீதியைத்தான் நம்புகின்றேன். அந்த நீதி அரசர்கள் தண்டனை கொடுப்பார்கள். நாளை பொறுத்திருங்கள். உங்களை மீண்டும் இந்த ஆடியோ சம்பந்தமாக சந்திக்க மாட்டேன். இந்த வழக்கை நீதிமன்றத்தில் காவல்துறையில் கொடுத்து விட்டேன். நாளை வரை பொறுத்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.